அஸ்லாம் வலைக்கம் நமது முகமது நபிகள் நாயகம் சல்லாஹ் அலையூசல்லாம் அவர்களை பத்தி உலகம் முழுவதும் ஆயிரம் பேர் ஆயிரம் குறைகள் சொன்னாலும் அவரை பற்றி நன்கு புரிந்து கொண்ட சில மாற்றுமன்ற சகோதரர்கள் அவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் அப்படிப்பட்ட சகோதரர் ஒருவர் இறைத்தை பற்றிய பேசிய வீடியோவை முழுமையாக பாருங்கள் அதை உங்கள் நண்பர் இருக்கு ஒரு மனிதனுடைய மேலே இறங்கி திருவசனங்களை அருளினான் அரேபிய பாலைவனங்களிலே அருளிய அந்த மனிதன் பள்ளிக்கூடத்துக்கு போனதில்லை யாரிடமும் அந்த மனிதன் பாடங்களை படித்ததில்லை அந்த மனிதனுடைய உடம்பிலே இறங்கிய திருவசனங்கள் இறங்கிய பிறகு அந்த மனிதன் தன்னிடத்திலே வந்தவர்களை பார்த்து இறை தூதர் நமிகல் நாயகம் சல்லா அலி வசலம் அவர்கள் தன் வாழ்நிலையில் மூன்று விஷயங்களுக்கு பொறாமைப்பட்டார்கள் அது என்னவென்று தெரியுமா அதை நமது மாற்றமத சகோதர விளக்கியார்கள் இந்த உலகத்தில் மூணு மூணு பேரை பார்த்து தான் நான் பொறாமைப்படுகிறேன் என்று சொன்னான் அந்த மூன்று பேரை பார்த்து பொறாமைப்படுகிறாயே அந்த மூன்று பேர் யார் என்று அந்த மனிதத்திலே கேட்டார்கள் அந்த திருவசனம் இறங்கி அந்த மனிதன் சொன்னான் நான் மூணு பேரை பார்த்து பொறாமப்படுறேன் ஒருத்தன் படிக்கிறவனை பார்த்து பொறாமப்படுறேன் இன்னொன்னு படிப்பு சொல்லி கொடுக்கிறான் இல்லையா அவனை பார்த்து நான் பொறாமப்படுறேன் ஆசிரியர் மூணாவதாக படிக்கிறதுக்கு தேவையான உதவிகள் செய்யறான் இல்லையா அவனை பார்த்து நான் பொறாமைப்படுறேன் அப்படி சொன்ன அற்புதமான மனிதர் கோடிக்கணக்கான மக்கள் பின்பற்றுகின்ற இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்த நபிகள் நாயகம் அவர்கள் கல்வியை பற்றி சொல்லி

மாதிரி ஒரு எழுத்து வடிவம் அங்க கல்வி கிடைச்சா கூட போய் படிங்க அவரோட வாழ்க்கையில பத்ரு யுத்தம் ஒரு போர்க்களத்தை போர்க்களத்தை அந்த சந்தித்து அவர் வெற்றி பெற்றவுடன் அவரிடத்துல கைதிகளாக சில பேர் இருந்தார்கள் கைதிகளாக சில இருந்த பொழுது அவர்களை விடுவிப்பதற்காக சில பேர் வந்தார்கள் உறவினர்கள் எல்லாம் கப்பம் கட்டி அவர்கள் செய்த குற்றத்திற்கு மன்னிப்பு கொண்டு விடுதலை ஆனார்கள் ஆனால் கப்பம் கட்டுவதற்கு வசதி இல்லாமல் சில பேர் இருந்தார்கள் அபராதம் கட்டுவதற்கு வசதி இல்லாதவர்கள் சில பேர் இருந்தார்கள் அவர்களை பார்த்து நவிகள் நாயகன் கேட்டாரு நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்களா ஆமா நாங்க எல்லாம் படிச்சிருக்கோம் நீங்க எல்லாம் வந்து என்னுடைய கூட்டத்திலே படிக்காதவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவங்களுக்கு நீங்க கல்வி கற்றுக் கொடுங்க அவர்கள் திருப்தியாக கற்றுக்கொண்டு விட்டோம்னு சொன்னா உங்களை எல்லாம் நான் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் தெரிவித்தார்கள் இந்த உலகத்தை வழிநடத்துகின்ற ஒரு உன்னதமான மார்க்கத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்த நபிகள் நாயகம் செல்லல்லாத அவர்கள் கல்வியின் பெருமையைப் பற்றி சொல்லி இருக்கிறார்கள் எனவே நான் சொல்லுகிறேன் மனிதனுடைய வெற்றிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது உற்ற தோழமையை விட பெற்ற பாடங்களை விட கல்வியை வெற்றிக்கு அடிகொள்வதாக இருக்கும் என்ற என்னுடைய வாதத்தை பதிவு செய்யும்

நம்ம மக்கள் இதுபோல் நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த இஸ்லாம் பற்றியும் இறைத்துதலோட வரலாறு பற்றி முழுமையாக தெரியுமான்னு தெரியல ஆனால் சகோதரர் அவர்கள் இறைத்துவரை பற்றி முழுமையாக படித்திருக்காரு தெரிஞ்சிருக்காரு அதுபோல் நம்மளும் நம்ம பிள்ளைங்களுக்கு இறைத்துவரை பற்றியும் அவங்க வரலாறு பற்றியும் சொல்லுவோம் அப்போ தான் அவங்களுக்கும் இஸ்லாம்னா என்னென்னுங்கிறத பற்றி புரியும் இன்ஷால்லா இந்த வீடியோ